life தமிழ் செய்திகள். Saregamapa நிகழ்ச்சியிலிருந்து இந்திரஜ் எதிர்பாராத வகையில் நீக்கப்பட்டிருக்கின்றார். அவர் தனது பாடலில் நம்பிக்கை வைத்திருந்தாலும் நடுவர்களின் தீர்ப்பின் பிரகாரம் அவர் நீக்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. Saregamapa நிகழ்ச்சி தொகுப்பாளர்களிடம் இது தொடர்பாக life தமிழ் செய்திகள் ஆராய்ந்த பொழுது Saregamapa நிகழ்ச்சியில் பங்கு பெற்றுவதற்கு இந்திரஜிக்கு வாய்ப்பளித்த ஒரு பெரிய வரலாறு என்று அவர்கள் கூறுகின்றார்கள். இலங்கையில் இருந்து வந்த சிறப்பான பாடல்களுக்கு Saregamapa நிகழ்ச்சி களம் அமைத்து கொடுத்திருப்பதாகவும் கூறப்படுகின்றது. இருந்தாலும் இந்திரஜி அவர்கள் எதிர்பார்க்காத வகையில் தனது Saregamapa நிகழ்ச்சியிலிருந்து விடுபட்டது சகலருக்கும் கவலை அளிப்பதாக அவர்கள் கூறுகின்றார்கள். Saregamapa நிகழ்ச்சியில் அவர் நீண்ட நாட்களாக பாட வேண்டும் என்றே சகலரும் எதிர்பார்த்திருந்தார்கள். இருந்தாலும் எதிர்பார்க்காத வகையில் அவர் நீக்கப்பட்டிருப்பது பலருக்கும் கவலை அளித்திருந்தாலும் எதிர்காலத்தில் அவர் தொடர்ந்தும் பாடக்கூடிய முயற்சியில் ஈடுபடுவார் என்ற நம்பிக்கை இருப்பதாகவும் கூறுகின்றார்கள். Saregamapa நடுவர்களுக்கு மத்தியில் இந்திரஜித் தொடர்பாக பல கருத்து பரிமாறலுக்கு பின்னர் அவர் அந்த நிகழ்ச்சியில் இருந்து எலிமினேட் ஆனதாக கூறப்படுகின்றது. அவருடன் இணைந்து நான்கு பேர் அந்த மேடைக்கு சென்றிருந்தார்கள். யார் நீக்கப்படுவார் என்ற கருத்தும் அங்கு பரிமாறப்பட்டது. அதில் குறைந்த மார்க்சி பெற்றதன் காரணமாக இந்திரஜியும் மேத்தா என்ற ஒரு பாடகியும் நீக்கப்பட்டிருக்கின்றார்கள். இரண்டு போட்டியாளர்களும் நீக்கப்பட்டிருந்தாலும் எதிர்காலம் அவர்களுக்கு சிறந்த வாய்ப்பை வழங்கும் என்றும் Saregamapa நிகழ்ச்சியின் தொகுப்பாளர்களும் இயக்குநர்களும் கூறுகின்றார்கள். இலங்கையில் இருந்த ஒரு சிறந்த பாடகராக இந்திரஜி பார்க்கப்பட்டாலும் சங்கீத நுட்பங்களும் நுணுக்கங்களும் அதில் கூடுதலாக அமைய வேண்டும் என்றும் திறமையானவர்கள் மட்டுமே வெற்றியாளர்களாக இறுதியில் தேர்வாகுவதற்கு இது ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தும் என்றும் கூறுகின்றார்கள். ஆகவே இந்த வாரம் இந்திரஜிக்கு கவலையும் அத்தோடு எதிர்காலத்தில் எவ்வாறு நாங்கள் சங்கீதத்தை பயில வேண்டும் என்ற உற்சாகத்தையும் ஏற்படுத்தியிருந்தாலும் ரசிகர்களுக்கு மனக்கவலையை அளித்திருப்பதாக கூறப்படுவது மிகையான ஒன்றல்ல என்று கூற வேண்டும்.